திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடி ரயில் நிலையம் மேம்பாட்டு பணிக்காக ரூபாய் மூன்று கோடியே நாற்பத்தி நான்கு லட்சம் ரூபாய் முதற்கட்டமாக ஒதுக்கீடு செய்யப்பட்டு அலங்கார நுழைவாயில், ரயில் நிலையம் நுழைவு சாலை, நிலைய முகப்பு சீட்டு வழங்கும் அறை, முதல் நடைமேடை, பயணிகள் ஓய்வு அறை, மேற்கூரை, கிரானைட் தரைத்தளம் உள்ளிட்ட பணிகள் நிறைவு செய்யப்பட்டுள்ளது. இதனை பாரத பிரதமர் நரேந்திர மோடி காணொலி காட்சி மூலம் திறந்து வைத்தார். மன்னார்குடியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் தஞ்சை பாராளுமன்ற உறுப்பினர் முரசொலி மற்றும் ரயில்வே துறை அதிகாரிகள் கலந்து கொண்டனர். பின்னர் பேசிய பாராளுமன்ற உறுப்பினர்.
வழங்க அன்புடன் அழைக்கின்றோம்.
பிஜேபி திருவாரூர் மாவட்ட தலைவர் ஸ்ரீ வி கே செல்வம் அவர்களே, ரயில்வே அதிகாரிகளான சீனியர் டிஇஇ பிரசாத் சிறையல் அவர்களே, மேம்படுத்தப்பட்ட மன்னார்குடி ரயில் நிலையத்தின் திறப்பு விழா இன்று நடைபெறுகிறது. இந்த திட்டம் நமது மகத்தான நாட்டின் கோடிக்கணக்கான பயணிகளுக்கான ரயில்வே அனுபவத்தை.
ரயில்வே பட்ஜெட்டில் எங்கள் கழகத்தின் சார்பில் மூன்று முறை பேசக்கூடிய வாய்ப்பு எனக்கு கிடைச்சிது. அதை பயன்படுத்தி தஞ்சாவூர் நாடாளுமன்ற தொகுதிக்கு பல்வேறு ரயில் திட்டப் பணிகளை தொடர்ந்து ஒன்று ரெண்டு செஞ்சு கொடுத்துருக்குறோம். பட்டுக்கோட்டை பேராவூரணி மக்களுடைய பத்தொன்பது ஆண்டு கால கனவுன்னு சொல்லுவாங்க. பத்தொன்பது ஆண்டுகளுக்கு முன்பு கம்பன் எக்ஸ்பிரஸ் நிறுத்தி சென்னைக்கு போகிறதுக்கு அவங்களுக்கு ஒரு ரயில் இல்லைங்கிற கனவை தீர்த்து இன்னைக்கு தாம்பரம் எக்ஸ்பிரஸ் ரயில் அந்த பகுதியிலே ஓடி அந்த பகுதி மக்களுடைய குறையை தீர்த்திருக்கிறார். அதே மாதிரி நான் ரயில்வே பட்ஜெட்டில் பேசும்போது நிறைய ஸ்டாப்பேஜை கேட்டுட்டு இருக்கிறோம். அந்த வகையில் இரண்டு வந்தே பாரத் ரயிலை இயக்குங்கன்னு தொடர்ந்து நாடாளுமன்றத்திலும் சரி ரயில்வே அமைச்சர் நம்முடைய வாரிய தலைவர்கிட்டையும் கேட்டுக்கிட்டு இருக்கிறோம். மன்னையிலிருந்து சென்னைக்கு ஒரு வந்தே பாரத் ரயில் வேண்டும். அதே போல் தஞ்சாவூர்லேருந்து பெங்களூருக்கு ஒரு வந்தே பாரத் ட்ரெயின் வேணும். இது மாதிரி பல்வேறு விதமான கோரிக்கைகளை நம்ம நாடாளுமன்றத்தில் குரல் கொடுத்துட்டு இருக்கிறோம். அந்த வகையில் இதுக்கு எல்லோரும் நல்ல இது போல ஒரு நிகழ்வை நம்ம எல்லாரும் பயன்படுத்திக் கொள்ளணும். தஞ்சாவூர் ரயில்வே ஸ்டேஷனும் கிட்டத்தட்ட ஒன்பது கோடி ரூபாய் மதிப்பில் அம்ரித் பாரத் திட்டம் வேலை ஆயிட்டு இருக்கு. கொஞ்சம் அந்த கான்ட்ராக்டர் கொஞ்சம் ஸ்லோவாக இருக்கார். நாங்கள் அதிகாரிகள்கிட்டெல்லாம் பேசிகிட்டு இருக்கிறோம். இது போன்ற இந்த திட்டங்களை எல்லாம் நாம் நன்கு பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என.